வணக்கம். தற்போது அவிட்டம் நட்சத்திரம் பற்றி பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லாங் வீடியோவை பார்ப்பதற்கு பழகிக் கொள்ளுங்கள். இந்த ஷார்ட் வீடியோவில் அதிகமாக சொல்ல முடியாத காரணத்தினால், அதிகமாக பேச முடியாத காரணத்தினால் இந்த 3 நிமிட வீடியோக்கள் போதாது, பத்தாது. இவற்றை விலாவரியாக விளக்கமாக கூற இயலாது. எனவே லாங் வீடியோவை பார்த்து பயன்பெறுங்கள். இப்போது அவிட்டம் நட்சத்திரம், அசத்தலான அவிட்ட நட்சத்திரம். நிச்சயமாக பணக்கார குடும்பத்தில் போய் சேர்வார்கள், அல்லது இவர்களே பணக்காரர்களாக மாறிவிடுவார்கள். ஆனாலும் கூட இவர்களுக்கும் 30 வயதாக வேண்டும். இடையில் வரும் குரு திசை இவர்களுக்கு சரியாக இருப்பதில்லை. செவ்வாயின் நட்சத்திரம் செவ்வாயினுடைய உச்ச வீடான மகரத்திலும் மற்றும் கும்பத்திலும் வருவதால் இவர்களுக்கு செவ்வாயுடைய ஆதிக்கம் பெற்ற கோபம், பிபி, அடங்காத குணம், முன்கோபம் அதிகமாக இருக்கும். சுறுசுறுப்பாகவும் இருப்பார்கள், சோம்பேறித்தனமாகவும் இருப்பார்கள். மாறி மாறி இருப்பார்கள். காரியத்தை சீக்கிரமாக செய்ய மாட்டார்கள். செய்ய ஆரம்பித்தால் முடிக்காமல் விட மாட்டார்கள். இவர்கள் எதிலுமே தீவிரமாக இருப்பார்கள். அன்பு காட்டுவதிலும் வெறுப்பதிலும் இரண்டிலுமே தீவிரமானவர்கள். இவர்களுக்கு காரம் ஓரளவு பிடிக்கும். இப்படி செவ்வாயின் குணம். முருகனை வேண்டுவதால் இவர்கள் வெற்றியை குவிக்கலாம். இவர்களுக்கும் எப்படியும் 40 வயதுக்கு பின் தான் நல்ல யோகமே ஆரம்பிக்கும். வெளிநாடு சொல்லும் யோகமும் உண்டு. நல்ல கணவன் அமையும் யோகமும் உண்டு. கணவன் இவர்களுக்கு அடங்கி நடப்பார். அவிட்டம் ஆனானால் மனைவி அடங்கி நடப்பார். இப்படி இருக்கும்போது இந்த விஷயங்களை தெளிவாக தெரிந்து கொள்ள, ராசியான கற்களை பற்றி அறிந்து கொள்ள, முழு விவரத்தை தெரிந்து கொள்ள நீங்கள் நிச்சயமாக லாங் வீடியோவை தான் பார்க்க வேண்டும். அதற்கு சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும். சப்ஸ்கிரைப் செய்து ஆல் பட்டனை கிளிக் செய்தால்தான் உங்களுக்கு இதை தொடர்ந்து இந்த சேனலில் எல்லா வீடியோக்களும் வரும். அப்படி வந்தால்தான் நீங்கள் பார்க்க முடியும். எனவே சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்யுங்கள். நிறைய விஷயங்களையும் ஜோதிட ரகசியங்களையும் யாரும் சொல்லாத அதிசயங்களையும் சொல்ல காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.